எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தியாளர் சந்திப்பில் டிடிவி தினகரன் பற்றியும் செங்கோட்டையன் அவர்களை பற்றியும் ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றியும் சரமாரியான கேள்விகளை வைக்கிறாங்க செய்தியாளர்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து பேசுகிறாரு, எட்டப்பர்கள்லாம் இருந்தாச்சு, அவங்களெல்லாம் காலி பண்ணியாச்சு, அதிமுக நல்லா இருக்குது, 2026 ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறார். செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸும் சந்திச்சிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, அவர்களுடைய சந்திப்பு வந்து திட்டமிட்டு தான் அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து அவர்கள் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு. அதெல்லாம் மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர்லாம் வந்து கட்சியெல்லாம் எடுத்தாச்சு, அவங்க மீது நடவடிக்கை எடுக்க எனக்கு என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லி பேசும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இது செங்கோட்டையன் அவர்களை இன்னும் 2 நாளில் வந்து கட்சியை விட்டு நீக்க போகிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இப்போ செங்கோட்டையன் அவர்களை எதுக்காக வந்து அமைப்பு செயலாளர் இது கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கினார் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அதில் என்ன சொல்றாரு, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், அப்படி இல்லைன்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தென் மாவட்டங்களில் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து செயல்படணும். இன்னைக்கு வந்து இப்போ பத்திரிகை மூலமாகவும் செய்தியாளர்கள் மூலமாகவும் இணைப்புக்கு எந்த நிபந்தனை இல்லைன்னு வந்து சொல்கிறவங்களுடைய அந்த கருத்துக்களை யாருமே வந்து பரிசீலனை பண்ணுற மாதிரி இல்லை. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு செங்கோட்டையன் அவர்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர்றாரு, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு கருத்தை பரிசீலனை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய சுற்றுப்பயணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொன்ன உடனேயே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கும் தெரியுது, தொண்டர்களுக்கும் தெரியுது. இப்போ அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் சொல்லி எப்படியாவது கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி தான் 6 பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி இன்னைக்கு இப்போ அதிமுக தோல்வியை தழுவுன உடனே எடப்பாடி பழனிசாமி போய் சந்திக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், இணைப்பை பற்றி நீங்கள் பேசாதீங்க, அப்படி பேசுகிறாருந்தா வீட்டை பக்கமே வராதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. இப்படியே விட்டால் கட்சி வீணாக போயிடும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குனது, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து கட்டி காத்த இந்த கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பலவீனமாயிருச்சு. நம்ம வந்து ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், அந்த ஒருங்கிணைப்பை பற்றி பரிசீலனை பண்ணணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, எனக்கு எதிராகவே ப்ரெஸ் மீட் வச்சுட்டீங்களா, நாங்கள் உங்களை என்ன பண்ணுறோம் பார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பொறுப்புலேருந்து தூக்குறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் ஒருங்கிணைப்பு அப்படின்னாலே அவருக்கு வந்து ஆகாது. கட்சி ஒருங்கிணைந்து கொண்டு போகணுன்னாலே அவருக்கு வந்து ஆகவே ஆகாது. கட்சி எப்படி போனாலும் பரவாயில்லை, தோத்தாலும் பரவாயில்லை, பாதாளத்தில் கொண்டு போய் புதகுழியை போட்டு அமுக்குனாலும் பரவாயில்லை, நம்ம பொதுச் செயலாளராக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஏன் கட்சியை ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு உள்ளே வந்துட்டார் அப்படின்னா நமக்கான இடம் இல்லாமல் போயிடும், நமக்கான மரியாதை இல்லாமல் போயிடும். இப்போ இந்த பொதுச் செயலாளர் வர்றதுக்கு பல கோடிகள் செலவு பண்ணி தான் நம்ம வந்து பொதுச் செயலாளர் ஆகியிருக்கோம். ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாத்தையும் காசை கொடுத்து தான் நம்ம வந்து பொதுச் செயலாளர் ஆகியிருக்கோம். அவர் வந்துட்டார் அப்படின்னா, ஓபிஎஸ் வந்துட்டார் அப்படின்னா அவங்க பின்னாடி போயிடுவாங்க, நம்ம செலவழிச்ச காசுக்கு லாபம் இல்லாமல் போயிருமே. ஏன்னா அதிமுகவை வந்து லாபத்துக்காக பயன்படுத்துறாரு, எடப்பாடி பழனிசாமியுடைய வியாபாரத்துக்காக தான் அதை வந்து பயன்படுத்துறாரு, மக்களுடைய நலனுக்காக அந்த கட்சியை வந்து பயன்படுத்தலை. அப்போ ஓபிஎஸ் வந்துட்டா நம்மளை தூர தூக்கி விட்டறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறார். இதை எதிர்த்து தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி மனந்திறந்து பேசுகிறேன்னு சொல்லி இன்னைக்கு வந்து அதிமுக ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. என்ன சொல்றாரு? எட்டப்பர்கள்லாம் இருந்தாங்க, கட்சியை விட்டு போயிட்டாங்க, நான் இது செங்கோட்டையன் அவர்கள் மீது வந்து நான் இது நடவடிக்கை எடுக்க கூட நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதைத்தான் செங்கோட்டையன் அவர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சரியான ஒரு பதிலடி. எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆளுமையாவே மதிக்கலை, ஒரு மனுஷனாவே மதிக்கலை அவர் எடப்பாடி பழனிசாமியை. அவர் யாரோ ஒரு ஆள், அவ்வளவுதான். உன் பின்னாடி நான்லாம் வந்து நிற்க முடியாது, நான்லாம் எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து பல பதவிகளை வகுத்தவன், இப்போ இது மாவட்ட செயலாளர் இருந்தவன், இது இப்போ அமைப்பு செயலாளர் இருந்தவன், கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவன், அம்மா காலத்திலேயே அமைச்சராக இருந்த ஆளுக்க, நீ எல்லாம் இப்போ வந்த ஆள் ஜுஜிபி, உன்னையெல்லாம் வந்து மதிக்கிற உன்னை உன் பின்னாடி நான் எதுக்கு வரணும்? ஒரு கட்சியை அழிவு பாதையில் கொண்டு போகிற உன் தலைமை நம்பி நான் உன் பின்னாடி நான் வரணுமா அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி சட்டம் பண்ணிக்கிறதே கிடையாது. நீ பாட்டில் போய்கிட்டே இரு, நான் உன்னை கண்டுக்கவே மாட்டேன், நீ என்னை கட்சியை விட்டு தூக்குறியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காங்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். கட்சியை விட்டு தூக்கட்டும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப கேட்குறாங்க, உங்களை பொறுப்புகள் இருந்து தூக்கிட்டாங்க, அடுத்து இது கட்சி ரீதியாக உங்களுக்கு நடவடிக்கை எடுத்தா என்ன, என்ன கட்சியிலேருந்து தூக்கினா தூக்கட்டும், அதை பற்றி நான் கவலைப்படவே மாட்டேன், ரொம்ப சந்தோஷம், கட்சியை விட்டு தூக்குனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன்.
எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒற்றுமையை பற்றி பேசினாலும் பிடிக்காது, வேற ஏதாவது ஒரு கேள்விகளை பற்றி கேட்டாலும் பிடிக்காது, உள்கட்சி விவகாரங்கள் பற்றி கேள்வி கேட்டோம்னா எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் அவரே என்ன சொல்லுவார், எங்கள் கட்சியில் இருக்க களையெல்லாம் பிடிக்கிட்டோம், நாங்கள் வந்து திடகார்த்தமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே உட்கட்சி பிரச்சனையை பற்றி பொது வழியில் வந்து பேசுவார். முன்னுக்கு பின்னும் முரணா எடப்பாடி பழனிசாமி மாதிரி வேற யாருமே பேச முடியாதுங்க. செய்தியாளர்களே கோவிச்சுக்கிடுவார். அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு கேள்விகளை கேட்டால் மட்டும்தான் சந்தோஷப்படுவார். அதுக்கு மாறாக வேற ஏதாவது நீங்கள் கேள்விகளை கேட்டோம் வச்சிங்களேன், நீங்கள் செய்தியாளர்களாக பார்த்து இப்படிலாம் ஒரு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுங்க, இதெல்லாம் தப்புங்க அப்படிம்பாரு. இந்த சட்டசபையில் சொன்னார்ல, இதெல்லாம் தப்புங்க இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொன்னார்ல, அதே மாதிரி கதை தான் இன்னைக்கு நடக்குது. நீங்கள் வந்து உட்கட்சி பிரச்சனையெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு உட்கட்சி பிரச்சனையை அப்படியே பொது வழியில் வந்து பேசிட்டார். இவரா வந்து கட்சிக்கு பொதுச் செயலாளர், இவர் கட்சியை வந்து தலைநிமுறை வச்சிருவாரா? இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நம்பாம தானே இன்னைக்கு ஒரு கூட்டணியே அமையல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை அதிமுக 50 ஆண்டு கால வரலாறு இருக்கு. இது 30 ஆண்டுகள் மேலே ஆட்சி செஞ்சிருக்கு, மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்குது. இன்னைக்கு அதிமுகவை நம்பி ஏன் கூட்டணிக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க? ஒரு சின்ன கட்சி கூட கூட்டணிக்கு வரலையே, என்ன காரணம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை நம்பகத்தன்மை இல்லாத ஒரு தலைமை. இவரை நம்புனா இதை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்புனா தானே யாரும் வந்து கூட்டணிக்கு வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து நம்பிக்கைக்குரிய தலைமையா இல்லையே, அதனால தான் கூட்டணிக்கு யாருமே வரலை. இன்னைக்கு அவர் வந்து செங்கோட்டையன் அவர்களை பார்த்து சொல்றாரு, நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு தான் செங்கோட்டையன் அவர்கள் மூஞ்சில் அடித்த மாதிரியே பதில சொன்னாங்க, கட்சியை விட்டு தூக்குனா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டிய வேலையில செங்கோட்டையன் அவர்கள் இறங்கிட்டாங்க. இன்னைக்கு திருமதி சசிகலா அவர்களை சந்திச்சாச்சு, டிடிவி தினகரன் அவர்களை சந்திச்சாச்சு, ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் சந்திச்சாச்சு. இன்னைக்கு எல்லாரும் சந்திச்சு அவரவர்கள் கருத்துக்களை அந்த கூட்டத்துக்குள்ள எப்படி எது நடந்தாலும் அரசியல் இல்லாமல் கிடையாது, எல்லாமே அரசியல் தான். சந்திச்சு ஒரு ஒருங்கிணைப்புக்கான ஒரு வேலையை ஈடுபட்டு இருக்கும்போது இந்த கட்சியினுடைய பதவியை வச்சுட்டு என்ன பண்ண போறான்? தூக்குனா தூக்கட்டும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நான் ஃப்ரீயாக வேலை செய்வேன், அவ்வளோதான். இப்போ கொங்கு மண்டலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? கொங்கு மண்டலத்தில் சொல்றாரு, எஸ்பி வேலுமணி இருக்கலாம், தங்கமணி இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், பெரிய ஆளுமைகளாக இருக்கலாம். ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு சொல்லி இரு அணிகளாக இருக்கும்போதே கொங்கு மண்டலத்தில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்கு வந்து இருக்குது. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களும் இன்னைக்கு அதிமுகவில் வந்து வெளியில வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. எப்படி வந்து 2 நாளில் வந்து அதுக்கான வேலைகளை பார்த்துருவார் எடப்பாடி பழனிசாமி, கட்சியை விட்டு தூக்கிடுவார், வந்துட்டார். இனிமேல் தான் கொங்கு மண்டலம் சூடு பிடிக்க போகுது. எஸ்பி வேலுமணி வேணா அவர் தொகுதிகளில் நின்று வேணா வெற்றி பெறலாமே தவிர இங்கே கொங்கு மண்டலத்தில் எல்லாரும் எதிர்பார்க்குறவர் மூத்த கட்சியிலே மூத்த முன்னோடி, எம்ஜிஆர் காலத்துக்கு ஆள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மான்னு சொல்லி ஒரு அரசியல் அனுபவம் பெற்றவங்க. இவங்களுக்கு பின்னாடி நிற்க இன்னைக்கு பொதுமக்கள் தயாராகிட்டாங்க.
ஏன்னா எந்த இடத்துல போனாலும் செங்கோட்டையன் அப்படின்னால ஒரு நல்ல நேம் இருக்குங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருக்காரு, பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோம், கொங்கு மண்டலத்தில் நம்ம வந்து எப்படி வெற்றி பெற்றலாம், கோயம்புத்தூரில் 10 தொகுதியும் நம்ம கைப்பற்றலாங்கிறார். இந்த வட்டம் அதிமுக கோயம்புத்தூர்லேயே டெபாசிட் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நன்றி, வணக்கம்.